யோகிராம் சுரத்குமார யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார ஜெய குரு ராயா.
யோகிராம் சுரத் குமார், யோகிராம் சுரத் குமார், யோகிராம் சுரத் குமார் ஜெய குரு ராயா.
யோகிராம் சுரத்குமார யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார ஜெய குரு ராயா.
யோகிராம் சுரத் குமார், யோகிராம் சுரத் குமார், யோகிராம் சுரத் குமார் ஜெய குரு ராயா.
ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா
ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா
ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா.
ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா.
சீதாராம் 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 சீதாராம்.
சீதாராம் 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 சீதாராம்.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு. இன்றைக்கு பாடக்கூடிய பாடல் யார் அறிவார் இறைவா உன்னை. எல்லாம் சாமியை தெரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவருடைய நாமத்தை சொல்கிறேன் அப்படின்னு நம்மளே நாம் ஏமாற்றிக்கிட்டுறோம். உலகத்தை ஏமாற்றுறோம், நம்மளை ஏமாற்றுறோம். அதை ஏமாற்றாமல் அவரை புரிஞ்சு தெரிஞ்சு அவருடைய நாமந்தான் நம்மளை கடை தேற்றும் அப்படிங்கிறத உறுதி பூண்டு இருந்தோம்னா தான் நம்ம பகவான் நம்ம கூடவே இருப்பார். யோகிராம் சுரத்குமார் தேவாதி தேவா, பாவலர் அறியவில்லை, பண்டிதர் அறியவில்லை. பண்டிதர்கள்லாம் ஒருவரும் கூட அறியலை. கற்றவர் அறியவில்லை, க கவிஞர்கள் அறியவில்லை. காணிமலம் வந்தால் ஆத்மஸ்வரூபமாக இருக்கின்ற பெருமான் உனக்கு காட்சி தருவார். இங்கே வந்து பாத பூஜை பண்ணுறது, பகவானுடைய வழிபாட்டுக்கு பால் அபிஷேகம், எல்லா அபிஷேகங்கள்லாம் பண்ணலாம். அதே போல் அஞ்சு கால பூஜையில் ஒரு பூஜையை ஏற்றுக்கிடலாம். அப்படி பண்ணோம்னா நம்ம என்ன ஆகும்? பகவானுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். பொங்கி ததும்பி பூர்ணமாக கிடைக்கும் என்கிறார். யார் அறிவார் இறைவா உன்னை, யார் அறிவார் இறைவா உன்னை, யோகிராம் சூரத்குமார் தேவாதி தேவா. யார் அறிவார் இறைவா உன்னை.
பாவலர் அறியவில்லை, பண்டிதர் அறியவில்லை, பாவல்
பாவலர் அறியவில்லை, பண்டிதர் அறியவில்லை,
பாவலர் அறியவில்லை, பண்டிதர் அறியவில்லை,
பாவலர் அறியவில்லை, பண்டிதர் அறியவில்லை.
யார் அறிவார் இறைவா உன்னை? யோகிராம் சூரத்குமார் தேவாதி தேவா, யார் அறிவார் இறைவா உன்னை? கற்றவர் அறியவில்லை, கவிஞர்கள் அறியவில்லை, கற்ற
கற்றவர் அறியவில்லை, கவிஞர்கள் அறியவில்லை,
கற்றவர் அறியவில்லை, கவிஞர்கள் அறியவில்லை,
கற்றவர் அறியவில்லை, கவிஞர்கள் அறியவில்லை.
யார் அறிவார் இறைவா உன்னை? யோகிராம் சூரத்குமார் தேவாதி தேவா, யார் அறிவார் இறைவா உன்னை? காணிமடம் வந்தவர் காட்சியை கண்டனர், காணிமடம் வந்தனர் காட்சியை கண்டனர், காணிமடம் வந்தனர் காட்சியை கண்டனர், யார் அறி
வந்தவர் காட்சியை கண்டவர்
யார் இறைவா உன்னை? யோகிராம் சூரத்குமார் தேவாதி தேவா, யார் அறிவார் இறைவா உன்னை? நான் இத்தனை பாடல் எழுதியிருக்கேன், பாட்டு பாடியிருக்கேன், இத்தனை பஜனை பண்ணியிருக்கேன், நாம சங்கீர்த்தனம் பண்ணியிருக்கேன், ஒரு பிரயோஜனம் இல்லை. பகவானை புரியாமல் தெரியாமல் அவரை சரணாகதி அடையாமல் நமக்கு ஒரு கதி சத்கதி கிடையாது. சத்கதி கிடைக்கணும்னா என்ன? அவருடைய திருவடியில் சரணாகதி ஆகணும். இது நான் பாடலை, நீங்கள் தான் பாடுறீங்க, பாட வச்சுருக்கீங்க. இதெல்லாம் இந்த பாடல்கள்லாம் நான் எழுதலை, நீங்கள் நீங்கள் தான் எழுதுறீங்கன்னு சொல்லி அந்த சரணாகதி தத்துவத்துக்கு வரணும். அப்படி வந்தால் தான் நம்ம சம்சார சாகரத்திலேருந்து கடை தேரப்படும். நான் தான் பண்ணுறேன், நான் நீ தான் நான் தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. அப்படி நினச்சோன்னா சாமி கிடைக்க மாட்டார். எனவே எல்லோரும் சரணாகதி தத்துவத்தில் பகவானுடைய நாமத்தை சொல்லணும் என்பதுதான் காணிமடத்தினுடைய முக்கியம். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு.
அப்புறம் உலக மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது உலக மக்களுக்காக வேண்டி பிரார்த்தனை, தினசரி பிரார்த்தனை வந்துக்கிட்டு இருக்கு. உடல்நலம் இல்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பலர் சிகிச்சை பெற்றிருக்கிறாங்க, அதுவும் பலன் அளிக்காமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பகவானுடைய கருணை கொண்டு அருள் கொண்டு அவங்களுக்கு பூரண சுகம் கிடைக்கணும். அது காலேஜில் அட்மிஷன் சேரணும். அந்த குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல பக்கத்தில் இருந்து நல்ல அட்மிஷன் கிடச்சி நம்ம பகவானுடைய அருள் குழந்தை செல்வகுமாருடைய மகன் ராமராகவன் பாண்டிச்சேரியில் இப்போ ஸ்போர்ட்ஸு காலேஜில் போய் சேர போகிறாரு. அவர் கூடவே இருந்து வழியும் ஒளியுமாக இருந்து நல்ல முறையில் எல்லா தமிழ்நாடு இந்தியா லெவலில் அவர் விளையாடி புகழுக்கு விளையாடினா யாருக்கு பேரும் புகழும்? பகவானுடைய பகவானுக்கு தான் பேரும் புகழும். அது பகவான் அதை அமைச்சு கொடுக்கணும். அதே போல் பல அன்பர்கள் வறுமை கோட்டில் இருக்காங்க. பெரிய கோ குபேரனாக இருந்து பணத்தெல்லாம் அள்ளி வீசி செய்தவங்க அந்த பணம் இல்லாத பணப்பிரச்சனையினால் தன்னுடைய நிலை அவங்களே ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். அதே போல் எல்லோருக்கும் குரு பக்தி வேணும், குரு பக்தி வேணும், குரு பக்தி வேணும். குரு பக்தி இருந்தால் தான் சம்சார சாகரத்தில் பகவான் கிடைப்பார். அவரை பிடிச்சிக்கணும், கெட்டியாக பிடிச்சி நம்ம சம்சார சாகரத்திலிருந்து கரை தேரணும் வழியை பார்க்கணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்கள் யாவரும் பக்தி, குரு பக்தி, ஞானம், வைராக்கியம் எல்லோருக்கும் கிடைக்க பகவானுடைய திருவடியை வேண்டி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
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 பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
யோகிராம் சூரத்குமார்,
யோகிராம் சூரத்குமார்,
யோகிராம் சூரத்குமார்,
யோகிராம் சூரத்குமார்,
யோகிராம் சூரத்குமார்,
யோகிராம் சூரத்குமார்,
நீ வீர் வாழிய வாழியவே.
வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம் வெற்றி வெற்றி.